அது சமயங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத எல்லா சமயங்களுமே வந்து செயல்படுது. எல்லாத்துக்குமே ஒரு எத்திக்ஸ் இருக்கு. சமயம், சடங்கு எல்லாத்தையும் நீங்க கரைச்சி பார்த்து கடைசியில எசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா love is காடுங்கிற மாதிரி தான் எல்லாமே சொல்றாங்க. இருந்தாலும் நாம வந்து இப்போ பாருங்களேன், க கடைக்கு போயிட்டு நகை கடையில எத்தனை டிசைன்ல கம்மல் இருக்குது, ஒரு நெக்லஸ் பார்க்கணும், வளையல், இத்தனையும் பார்க்கும்போது ஒவ்வொரு பெண்களும் அங்கே உட்காந்துக்கிட்டு மணிக்கணக்கை ஆராய்ச்சி பண்றாங்க. விலையை பார்க்குறாங்க, நகையை பார்க்குறாங்க, டிசைனை பார்க்குறாங்க. இவ்வளோ செலவு பண்ணி அந்த நகையை வந்து செலக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு போறாங்க. திருட வரான் வீட்டுக்கு. திருட வந்த உடனே பார்த்த உடனே லைட்டு இருட்டில் வந்து பார்க்கும்போது பீரோவை திறக்கும்பொழுது இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா, இந்த டிசைன் நல்லா இருக்குதுன்னா பார்க்கறது இல்லை. அவன் என்ன பார்க்கறான், நகைக்கு பின்னாடி மறைஞ்சிருக்க தங்கத்தை பார்க்கறான். தங்கம் தான் அதுல வந்து உண்மையான பொருள். அது மேல இருக்கிறது நகைங்கிற அந்த அலங்காரம் வந்து நாம வெளியே கொடுக்குறது. இப்ப சமயத்துல இருக்கக்கூடிய அந்த தங்கம் தான் எல்லாத்துலயும் ஒன்று தான். ஆனா அந்தந்த சமயமும் அதுக்கு நகையாக மாத்தி கொடுக்கும்பொழுது அதுல சில ஜோடனைகளை வைக்குது. இந்த வேறுபாடுல பார்த்துட்டு எனக்கு இதுதான் நகை பிடிக்குது, அந்த நகை பிடிக்குது, இந்த நகை தான் வசதி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ போட்டுக்கிற பெண்கள் வந்து தன்னுடைய நெக்லஸ் தான் அங்க இருக்கிற கூட்டத்திலேயே அற்புதமானது அப்படின்னு அவங்க அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனா இன்னொரு பொம்பளை அதை பொறாமப்பட்டு சொல்லலாம், இல்லை வந்து அது ரொம்ப பழைய மாடல் அப்படின்னு சொல்லலாம். இப்படிதான் நம்ம வந்து புறத்தே இருக்கக்கூடிய அந்த வேற்றுமைகளை தான் நம்ம வந்து பெருசு பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த சண்டை போடுறதுக்குள்ள வந்து திருடம் மாதிரி ஒருத்தன் ஒன்னை பாக்குறான், இறைவன். அவன் வந்து எல்லாத்துக்கும் நோக்கத்தை பாக்குறான். நீ எந்த மதத்துல இருந்துகிட்டு எந்த சமயத்துல இருந்தாலும் நீ என்ன நீ வந்து நம்புறியா, என்னை அல்லான்னு கூப்பிட்டுக்கோ, அல்லது ஜி யெகோவான்னு கூப்பிட்டுக்கோ, ஜீசஸ்ன்னு கூப்பிட்டுக்கோ, அந்த வந்து புத்தான்னு கூப்பிட்டுக்கோ, அல்லது ராமா கிருஷ்ணா எதை வேணா கூப்பிட்டுக்கோ. ஆனா உண்மையா நீ நீ பேர்களை மாத்தினா கூட உன் அன்பு, உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பக்தி, இந்த சரணாகதி உண்மையா உண்மைதானாங்கிறத அவர் பாக்குறாரு. அப்போ பெரிய கள்வன் யாருன்னு சொன்னா கடவுள் தான். அவர் தான் வந்து நம்முடைய தங்கத்தை பாக்குறாரு. நாம அதை புரிஞ்சுக்காம நகையாக நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். இதைத்தான் விஜயகுமார் நண்பர் கே கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விக்கு நன்றி.